ஹலோ, ஆ அத்தை சொல்லுங்க. ஜெசிகா, நீங்க நாளைக்கு வர்றது கன்ஃபார்மாடா? ஆமா அத்தை, நாளைக்கு தான் வரேன். சரிடா, நீ நாளைக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ஆமா அத்தை, நானும் அப்பாவும் இப்போ தான் பேக் பண்ணி முடிச்சோம். சரிடா, சரி சரி. ஜெசிகா, நீ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது சாரி கட்டிட்டு வரியாடா? ஏன்னா நீ நாளைக்கு வர்றத இங்க ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி எடுக்கிறோம். ஃபங்க்ஷனா? அத்தை, நான் சும்மா தானே வீட்டுக்கு வரேன், இன்னும் பேபி பிறக்கலல்ல? ஆமாடா, அதுவும் சரிதான். ஆனா பேபி உன் கூட தானே நாளைக்கு வீட்டுக்கு வருது. ஓகேவா? நீ உனக்கு பிடிச்சிருந்தன்னா சாரி கட்டு. ஆ ஓகே அத்தை, நான் நாளைக்கு சாரி கட்டிட்டு வரேன். ஆ வாங்க. ஆ ஆ
என்னம்மா உங்க அத்தையா?
ஆமாப்பா, நாளைக்கு சாரி கட்டணுமா, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கிறாங்களா?
ஃபங்க்ஷனா? நம்ம சும்மா தானே அங்க போறோம்.
ஆமா, அதுவும் நான் சொன்னேன். ஆனா அவங்க ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே எடுக்கிறாங்களாம்.
சரிம்மா, சரி சரி, ரொம்ப நல்லதுதான். அப்போ நம்ம எதுவும் வாங்கிட்டு போனோம்ல?
ஆமா, நம்ம ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போமா? ஃப்ரூட்ஸ் வேணாம், மழை பெய்யுதுல.
சரி சரி, நான் இப்பவுமே பேக்கரி போய் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி வைக்கேன். நீ கதவை பூட்டிட்டு உள்ளாரு.
ஆம். நாளைக்கு போகணுமா? அனிதா, ஏன் இப்படி இருக்கா? அழுறியோ? இதுக்கு அழுறா? அங்க போ மௌலி, சின்னவா முழிச்சிருவா, சவுண்ட் போடாத. நீ அழுறத பார்க்க அழகா இருக்கு. சரி அனிதா சொல்லலாம், நீ எதுக்கு அழுறா? அங்க போ. வந்துட்டா, அழுறத பார்க்க அழகா இருக்கான். அம்மா எங்க இருக்காங்க? தெரியாது, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டா. எம்மா அனிதா, அம்மாக்கு தூக்கமா வருதுமா, ரொம்ப டயர்டா இருக்கு, நீ அங்க போ. நான் நாளைக்கு போகணுமா? ஆமா போகணும்ல. எவ்வளவு நாள் நீ இங்க இருந்துட்டா? குமார் காணாம போனதுக்கு அப்புறமே இருந்து இங்க தானம்மா இருக்கா. நீ வேற உங்க வீட்டுக்கு போண்டாமா? அங்க இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? ஆமா, நான் அம்மா அப்பா கூட ஜாலியா விளையாடுவேன். நீ பாவம், நான் இங்கதான் இருப்பேன், சோஃபால படுத்து டிவி பாப்பேன். உன்னை யாருங்க கூப்பிட்டா? ஆ, படிக்க வேண்டியதெல்லாம் இருக்கு தெரியுங்களா? சோஃபால படுத்து டிவி பாப்பாளாம். அவ சும்மா சொல்லிட்டு இருக்காமா, நாளையில இருந்தா அவளுக்கு படிப்பே ஸ்டார்ட் ஆகுது. என்னமா அவளாம் ஃப்ரீயாவே இருக்க முடியாது. நீ நாளைக்கு போன. இங்க வா. அவளே அழுதுட்டு இருக்கா, அதுக்கப்புறம் வந்து அவளை எதுக்கு கூட அழ வைக்கா? ஆ, நாளைக்கு உனக்கு இருக்குல்ல, ஒழுங்கா தூங்கு போ. ம் என்ன? ஆ, நாளைக்கு டியூஷனுக்கு ஓடிரு.
ஜூலி, ஃபோன் பார்க்காதடா, சீக்கிரம் தூங்கு. நாளைக்கு எல்லாரும் வருவாங்கல்ல.
ஆ ரோஸ், நாளைக்கு எத்தனை சாப்பாடு ஆர்டர் கொடுக்கலாம்?
அச்சோ, நான் அதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க. நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி பீப்பிள்ஸ் வருவாங்க. அப்போ ஒரு இருபது சாப்பாடு போதும், கரெக்டா?
ம், கரெக்டா இருக்கும். ரொம்ப கரெக்டா இருந்துச்சுன்னா தட்டுப்பாடு வந்துடும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சொல்றேன்.
ம் ஓகேங்க. கிறிஸ்டோபர், ஏண்டா ஏன் அவளை போட்டு அடிச்சுட்டே இருக்கிற? அவ பாவம்.
மம்மி என் போனை தர மாட்டேங்கிறா.
மம்மி, அவன் பொய் சொல்றான். ஜெசிகா அண்ணிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றான். ஏண்டா ஏன் அப்படி சொன்ன?
அவ இப்போ ஜெசிகாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொல்றா. ஜெசிகா தூங்கிட்டு இருப்பா. மணியை பாத்தீங்களா? பதினோரு மணி.
ஜூலி, அப்போ உன் மேல தானே தப்பு இருக்கு. டைமை பாத்தியா? அவங்க இப்ப தூங்கிட்டு இருப்பாங்கல்ல. நாளைக்கு ஜெசிகா அங்க வருவா, அப்ப நீ பேசு, ஓகேவா? Okay, good night. ம் குட் நைட். இது என்ன அழுக? ஆ, பக்கத்து ஊர்ல தான் வீடு இருக்கு, உடனே வந்து பார்க்கலாம். பக்கத்துல இருந்துட்டு இப்படி அழலாமா அனிதா? இப்போ போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும்னா நீ அழலாம். ஒரே ஊர் பக்கத்துல இருந்துட்டு அழக்கூடாதுமா.
அனிதா அழாத, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
இம்மா, அப்பா வந்ததும் சொல்லுங்கன்னா நான் கிளம்பிட்டேன்னு. சரிம்மா, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வந்ததும் உனக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்னு. ஆ, இவ்வளோ நாள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை சத்தம் கேட்டுட்டே இருந்து வந்தேன்னா. சரி அனிதா, போயிட்டு வாமா. ஏம்மா, உங்களுக்கு நானும் வந்தனாவும் போறதுல விருப்பமே இல்லை தானே? அப்ப எதுக்கு போ போன்னு சொல்லிட்டே இருக்கீங்க? ஐயோ, இவ ஒருத்திமா. அனிதா போயிட்டு வாமா, நான் நாளைக்கு உன்னை வந்து பார்க்கேன்னு. போ, வந்தனாவை நான் நாளைக்கு பார்க்க வரேன். அழாதம்மா. அங்க பாரு, சின்னவா முழிச்சிட்டா, பசியில தான் அழுறான்னு நினைக்கேன். நீ சீக்கிரம் அங்க வீட்டுல போய் அவளுக்கு சாப்பாடு கொடு. சரிம்மா. மௌலி போயிட்டு வரேன்னா? ஆ ஏம்மா போயிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து போன. ஆ
அத்தை போயிட்டு வரோம்.
சரிம்மா. பாட்டி சீக்கிரம் வாரே. ஹலோ. ஆ அண்ணி, நான் ரோஸ் பேசுறேன். ஜெசிகா வீட்டுக்கு வர. நாங்க ஒரு குட்டி ஃபங்க்ஷன் மாதிரி எடுக்கிறோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வாங்க அண்ணி. இப்போ உடனே கிளம்பி வாங்க. உங்களை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கோம். அப்படியாம்மா, சரி சரி, நாங்க இப்போ கிளம்பி வரோம். ஆ ஆ ஆ.
மம்மி எல்லாம் ஓகே தானே? எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா?
டேய் ஏன்டா எப்பவும் இந்த டிஷர்ட்டே போட்டுட்டு இருக்குட? ஜெசிகா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வாரா, நீ ஒழுங்கா கோட் எடுத்து போடுடா.
மம்மி அந்த கோட் எல்லாமே நான் சிங்கப்பூர்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
யாருடா சொன்னா? கிறிஸ்டோபர் மம்மி ஏமாத்த கூடாது. அந்த கிரீன் கலர் கோட் எங்க இருக்கு? இந்தியால தான் இருக்கு. நீ அந்த கிரீன் கலர் கோட் எடுத்து போடு, அதுல நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்ப. கிறிஸ்டோபர் மம்மி சொல்றத கேளு, ஓகேவா?
ஓகே மம்மி, அந்த கிரீன் கலர் கோட்டே போடுறேன்.
மம்மி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. டயர்டா? உனக்கு டயர்ட் இல்லாம என்னடி செய்யும்? நேத்து ஃபுல்லா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்துக்கிற. மம்மி போனா தூங்க விட மாட்டேன், ஒழுங்கா ரெடி ஆகு போ. மம்மி ரோஸ் ஆ நீ வாங்க. மௌலி நல்லா இருக்கியாடா? ஆமா அத்தை நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளு. அத்தை நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன்டா. ரோஸ் இன்னும் ஜெசிகா வரலையா? அண்ணி அவ கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவான்னு ஃபோன் பண்ணி சொன்னா.
அக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமா தம்பி நல்லா இருக்கும், நீ நல்லா இருக்கியா?
ஆமாக்கா நல்லா இருக்கும்.
அண்ணி நீங்க அதில் உட்காருங்க, எப்படியும் ஜெசிகா வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகிரும்னு நினைக்கிறேன். நீங்க உட்காருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஜெசிகா கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புமா, டைம் ஆயிட்டு.
அப்பா நான் ரெடி ஆகிட்டேன்.
தலையில பூ வைக்கணும்ல, அப்பா பூ வாங்கிட்டு வரட்டா?
இல்லப்பா இங்கே பூ வாங்கிட்டோம்னா டைம் ஆயிரும், போற வழியில பூ வாங்கிக்கலாம்.
சரிம்மா சரி சரி, அப்போ கிளம்புவோமா? நீ கிளம்பிட்டோன்னே அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிரு.
ஆ ஓகேப்பா.
அப்புறம் அந்த ஸ்வீட்ஸ் எடுத்துட்டு வந்துரு, மறந்துடாத.
ஆ ஜெசிகாலாம் கிளம்பிட்டாளாம், வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா. தம்பி சாப்பாடு ஆர்டர் பண்ணலாம் கரெக்டா வந்துருமா, அதையும் பார்த்துக்கண்ணே.
ஆ ஓகேக்கா.
ஐ குட்டி பாப்பா வரப்போதா? குட்டி பாப்பாவா? உனக்கு என்ன பேபின்னு தெரியுமோ? நோ எனக்கு தெரியாது. பாப்பான்னா கேர்ள் பாய் எல்லாமே சேர்த்து தான் பாப்பான்னு சொல்லுவாங்க. இல்ல நீ பொய் சொல்லாத, உனக்கு தெரியும். பாப்பானா கேர்ள் பேபி தான். ஐயோ பவுலி உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிட்டா? எங்க ஊர் சிங்கப்பூர்ல ஒரு ஆன்ட்டி கிறிஸ்டோபரை பாப்பான்னு சொல்லுவாங்க. அப்போ அவன் என்ன கேர்ள் பேபியா?
ஜூலி
டேய் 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 no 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 just for fun.
அடி வாங்கிறாத.
வாங்க வாங்க, ஜெசிகா வந்துட்டா. வாடா உள்ள வா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா தான், எல்லாரும் நல்லா இருக்கும். உள்ள வாங்க. ஜெசிகா நல்லா இருக்கியா?
ஆமாங்க நல்லா இருக்கேன். உள்ள வாங்க, ரொம்ப நேரமா வெளியே நிக்கிறீங்க. ஜெசிகா அப்பாவை கூட்டிட்டு உள்ள வாமா. அப்பா வாங்க.